Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு ஒன்பது வசனங்கள். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. நம்ம வந்து நம்மளுடைய நினைவுகளை விட அவருடைய நினைவுகள் வந்து உயர்ந்ததுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். எதனால் எப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்போம். நம்ம நினச்ச பிளான் வந்து ஒரு சின்ன பிளானாக தான் இருக்கும். ஆனால் காட் வந்து நம்ம மேலே வச்சிருக்கிற பிளான் வந்து பெருசாக இருக்கும். அநேக பிளான் வந்து மாறும். நமக்காக நம்ம வந்து ஒரு பிளான் நினச்சிருப்போம், இதுதான் நம்ம ஆகணும்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் காட் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த பிளான் எல்லாத்தையும் மாற்றி அவருடைய பிளானுக்கு வந்து நம்மளை வந்து கொண்டு போவார். அழகான ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பூமியை பார்க்கிலும் வானங்கள் வந்து எவ்வளோ உயரமாக இருக்குதோ அதே மாதிரி அவருடைய வழியை பார்க்கிலும் நம்மளுடைய வழியை பார்க்கிலும் அவருடைய வழி எப்படி இருக்குன்னா ரொம்ப உயர்ந்ததுன்னு சொல்கிறாரு. எனவே நாம் வந்து என்ன பண்ணணும்னா, அவருடைய கரத்தில் நம்மளுடைய திட்டங்களையும் நம்மளுடைய வழிகளையும் நம்மளுடைய நினைவுகளையும் அவர் கையில் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், அவர் வந்து நம்மளை வந்து கரெக்டான பாதையில் நடத்துவார். அதை விட பெஸ்ட்டாக நம்ம நினச்சதை விட பெஸ்ட்டாக வந்து ஆண்டவர் வந்து தருவார். ஏன்னா நம்மளால் இதுதான் முடியும் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அதை விட அவர் வந்து இதை தான் இவ செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து நினைப்பார், நினச்சி அதை தருவார். அதே போல் சொல்லப்போனால் அநேக யோசேப்பை கூட நம்ம சொல்லலாம். அவன் நினச்சிருப்பான் திட்டங்கள் எல்லாம் அநேக சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசினார். திட்டங்கள் வந்து சின்னது தான். அவனுடைய பிளான் வந்து அப்பா கிட்ட போய் அவன் கொடுத்துட்டு வரணும், அந்த சாப்பாடு கொண்டு அவன் அண்ணன்ட்ட கொடுத்துட்டு வரணும். ஆனால் அவன் குழியில் விழுந்ததும் அவனுடைய திட்டம் வந்து அழியலை. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் ஒரு அதிகாரியை வந்து அவர் ஒன்று உயர்த்தினார். அதே போல தான் ஆண்டவர் வந்து நம்ம மேலே வச்ச திட்டங்கள், நம்ம நினச்ச பிளான் எல்லாம் ஐயோ போயிடுச்சு உடஞ்சிட்டு நம்ம நினைப்போம். ஆனால் அதை விட ஆண்டவர் வந்து நம்மளை விட பெரிய பிளானை வந்து ஆண்டவர் வந்து தருவார். எனவே நாம் நம்முடைய வழிகளையும் நம்முடைய நினைவுகளையும் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்தோன்னா அவர் நம்மை நடத்துவதற்கும் அவர் வந்து நம்மளை வழி நடத்துகிற விதங்கள் அழகாக இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் வந்து உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தர் இந்த வார்த்தையின் உங்களோடு கூட பேசிப்பான்னு சொல்லி நிச்சயமாக விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. Thank you.